இந்த மூன்று உலகங்களுக்கும் போய் வரக்கூடியவர்கள் யாராக இருக்க முடியும்? இறந்தவர்கள் அவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிறார்களா நரகத்தில் இருக்கிறார்களா என்று நாம் எப்படி தெரிந்து கொள்வது? நம்முடைய ஜாதகத்தில் தொடர்ந்து நமக்கு குடும்ப வாழ்க்கையில் ஏதோ ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனை, நிம்மதி இல்லை, கோர்ட்டு கேஸ் வழக்குகள், கணவன் இடத்தில் பிரச்சனைகள், பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்த இடத்துல ப்ராப்ளம், குழந்தை பாக்கியம் இல்லை, வேலைக்கு போன இடத்துல பிரச்சனை, ஃபேக்ட்ரியில் முதலீடு போட்டேன், பங்கு சந்தையில் முதலீடு போட்டேன், ஒருத்தன் என்னை ஆசை வார்த்தையை காட்டி நம்பி அவன்கிட்ட எதுவும் எழுதி கொடுக்காம ஏமாந்து போயிட்டேன், இப்படி பல ஏமாற்றங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், சகிப்புத்தன்மைகள் இருந்தால், ஒருவேளை நம் குடும்பத்தில் புண்ணியங்கள்லாம் இருக்குது ஆனால் அனுபவிக்க முடியலை என்றால், இது மாதிரி ஏதாவது ஒரு துன்பங்கள் இருந்தால் நம் ஜாதகத்தில் ஏதோ ஒரு குற்றம் இருக்குது. நாம் இறந்தவர்களை வழிபடக்கூடியதன் வாயிலாக அவர்கள் சா சொர்க்கத்திற்கு சென்று சாந்தியும் சமாதானமும் அடைவார்கள். பொதுவாக அகால மரணம் அடைந்தவர்களுக்கு எல்லாரும் நாம் எல்லாரும் என்ன சொல்கிறோம்? ராமேஸ்வரம் போய் திலகோமம் பண்ணுங்கிறோம். இல்லை என்றால் அது அது எத்தனை பேருக்கு சாத்தியம்? இறந்தவன் பிரேத சாபத்தை பெற்றுக்கொண்டு, இறந்தவன் பிரேத சாபத்தோடு இருக்கிறான், அவன் நொந்து வெந்து கிடக்கிறான். இறப்பிற்கு பிறகு அவனுக்கு வரக்கூடிய ஒரு சுடலை ஞானம் வருகிறது. நான் இதை செய்திருக்க கூடாது, நான் கொஞ்சம் சகிப்புத்தன்மையாக இருந்திருக்க வேண்டும், உணர்ச்சி வசப்பட்டு பதற்றப்பட்டு நான் இந்த வேலையை தேடிக்கொண்டேன், இப்பொழுது நான் என்ன செய்வேன், எங்கு போவேன், யாரை பார்ப்பேன், எனக்கு பசிக்கிறது, தாகம் எடுக்கிறது, நான் போய் எதையும் செய்ய முடியாது. எல்லா இடத்திலையும் பாதுகாப்பு சக்திகள் இருக்கிறது, ஆனால் ஆவியாக இருக்கிற நான் எங்கும் போக முடியாது, இருந்த இறந்த இடத்திலேயே கிடக்கிறேன். என்னை யாராவது ஒரு பாதுகாப்பான இடத்துல கொண்டு விட மாட்டார்களா என்று இயங்குவார்கள். இவர்களுக்கெல்லாம் யார் போய் ஒரு புத்திமதி சொல்வது? இறந்தவர்களை பற்றிய கவலையே இல்லை. வாழ்றவன் அவன் பொழப்பு தலப்ப பார்க்குறான், நாலு நாளைக்கு அழுகிறான், பெத்தவ அழுகிறான், அப்பையும் அழுகிறான், அவ்வளோதான். பொண்டாட்டி அழுவா. அதுக்கப்புறம் என்ன, இப்படி விட்டுட்டு போய் தொலைஞ்சிட்டானே, நான் எப்படி இந்த பூமியில் வாழ போகிறேன், குடும்பம் நடத்த போகிறேங்கிற பொருளாதார கவலை. இப்படி தான் பொருளாதார கவலையோடு தான் குடும்பத்தில் உள்ளவங்கள்லாம் இருக்காங்க. இறந்தவனை பற்றி யார் என்ன நினைக்க போகிறாங்க? யாராவது என்றைக்காவது ரொம்ப சிரமப்பட்டு சிக்கலில் இருக்கும்போது, ஏன்டா உன் தம்பி இறந்தான், உன் வீட்டுக்காரர் இறந்தார், அதுக்கு ஏதாவது செஞ்சியா வச்சியான்னா, அப்படி சொல்லும் பொழுது மட்டும்தான் அவர்களுக்கு அந்த சிந்தனை வருது. இதெல்லாம் ஏன் நான் இந்த வீடியோவை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம இறைவனுடைய படைப்பில் முதல்ல இறைவன் பித்திருக்களைத்தான் படைத்தான். இறந்தவனை திட்டக்கூடாது, வாழ்கிற வீட்டை திட்டக்கூடாது, கட்டின புருஷனை திட்டக்கூடாது, பிள்ளைகளை திட்டக்கூடாது. அப்போ எல்லாரும் ரோட்டில் பார்த்தா திட்டுறோம், எங்கே பார்த்தாலும் திட்டுறோம், முன்ன போகிறவனை திட்டுறோம், பின்ன வந்தவனை திட்டுறோம். கொஞ்சம் கூட சகிப்புத்தன்மை இல்லை. மனிதன் மிருகமாக மாறிக்கிட்டே இருக்கான். அப்போ இறந்தவனை காப்பாற்றுவதற்குரிய வழிமுறை எது என்றால் சித்தர்கள் வழிபாடு, மின்மினி பூச்சிகள் வழிபாடு. இதுதான் இறந்தவர்களை காப்பாற்ற முடியும். அகால மரணம் அடைந்தவர்களை நமக்கு தெரிஞ்சதால் இந்த பிறவியில் செஞ்ச பாவத்தை ராமேஸ்வரத்தில் போக்கலாம்.
போன பிறவியில் செஞ்ச பாவத்தை எல்லாம் கயாவிலையும் காசியிலையும் தான் போக்க முடியும். எத்தனை பேருக்கு காசி போக முடியும்? அதனால் ஸ்ரீவாஞ்சியம் என்கிற புண்ணிய சேத்திரத்தில் அங்கே யம தீர்த்தத்தில் நீராடி அங்கே இருக்கக்கூடிய யமதர்மராஜனை சித்திரகுப்தனையும் வணங்கி வழிபட்டு விளக்கை ஏற்றினால் சககோடி பாவம் போகும். அந்த பாவத்தை போக்கிட்டு தில தர்ப்பண புரி என்கிற ஒரு ஊர் இருக்கு, அங்கே போய் தர்ப்பணம் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். அதே போல திருக்க க திருக்கரு பரியலூர்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஸ்தலத்திற்கு சென்று அங்குள்ள இறைவனிடத்தில் மோட்ச தீபம் ஏற்றால் அகால மரணமடைந்தவர்கள் மோட்ச தீபத்திற்கு செல்வார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.